கிரீடம் மாதிரி வருது. 3 2 1 இப்படி வருது. என்னது இது? தெரிஞ்சால் சொல்லுங்களேன். ஓகேவா? எதுக்கு ஓகே? நான் உங்கள்கிட்ட கேட்டேன் பாருங்கள். இந்த கிரீடம் மாதிரி வந்து 1 2 3 வருதுல்ல, இது எதுக்கு? தெரிஞ்சால் சொல்லுங்கள். நான் ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. என்ன திரும்பவும் சொல்கிறீங்க? சேனல் வச்சுருக்கீங்களா? நீங்கள் லைவ் போடுவீங்களா? பெரிய வீடியோ எனக்கு எடுக்க தெரியாது. இல்லைன்னா நான் லைவ்லாம் கட் பண்ணிக்கிட்டேன். போட வேணாமே நினச்சேன், வேறு வழி இல்லை. வாட்ச் அவர் போயிடுச்சு. அதான். உங்கள் அளவுக்கு அதிகமாக வந்து மெசேஜ் போட்டு இருக்காங்க. இவங்க ஒன்றா ரெண்டாம் நம்பர் வரும். உங்கள் அளவுக்கு அதிகமாக வந்து மெசேஜ் போட்டு இருக்காங்க. இவங்க ஒன்றாம் நம்பர் இரண்டாம் நம்பர் வரும்.
வேணாம்பா, வேணாம், வேணாம்.
இன்ஸ்டாகிராமா? Thirusaran family. என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களா? ஃபாலோ பண்ணுறீங்களா?
பா அது அங்க இருக்குப்பா.
நெத்தியில் ஒரு வித்தியாசமான மஞ்சள் கலர் பொட்டு இருக்குது.
இங்க இருக்குப்பா. வா
நல்லா இருக்கா இல்லையா?
ஹோம் டெஸ்ட்.
நல்லா இருக்கா இல்லையா?
வா, கொஸ்டின் எழுதிடலாமா?
பொட்டு ஆராயக்கூடாது.
வா வா
நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
ஹோம் டெஸ்ட்டு பார்க்காம எழுதணும்.
வா, கொஸ்டின் நம்பர் இருக்கேன். ஆனா ஆன்சரே இல்லை.
கொஸ்டின் எழுதுறதுக்கு அவ்வளோ நேரம்?
ரவிக்குமார் அக்கா பொட்டு சூப்பர். அப்படியா? Thank you thank you. உங்கள் லைவ் வந்து மெசேஜ் அதிகமாக போடுறாங்க.
Choose the correct answer பாரு.
ஒன்றாம் நம்பர் இரண்டாம் நம்பர் வரும்.
ஒரு ரெண்டே ரெண்டு
நீங்கள் சூப்பர், ரொம்ப அழகு.
டிக் பண்ணிட்டேன்.
அப்படியா?
கரெக்ட் இருக்குதா?
மோகன்ராஜ் வணக்கம்.
கரெக்ட் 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 கரெக்ட். பண்ணிட்டு ஃப்ரெண்ட்லாம் பண்ணிட்டு இருப்பா. Next fill in the blanks. நீங்க பிரியாணி கொண்டு வந்தாங்க.
நன்றியா? நன்றி.
ஆட்டி விடாது, ஆட்டி விடாது.
அக்கா அழகாத்தான் இருக்கீங்க. அப்படியா? Thank you.
நல்லா இருந்தது.
அம்மா அம்மா தான் வருமா?
யார் வச்சது?
அப்பா இங்க பாரு.
நல்லா இன்ஸ்டாகிராம்.
சின்ன என்ன மிஸ் இந்த மிஸ்
நான் இதை ஒட்டி விட்டுட்டேன்.
நலயம் என்னது?
இதை ஒட்டி விட்டேன்னா எப்படின்னு புதுசாயிடும்.
என்ன இது முட்டு சந்தில்?
எல்லாரும் இதை புதுப்பிட வைக்கணும்.
விஜய் அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நான் உனக்கு நிறைய செஞ்சு தரேன்.
முட்டு சந்திலையா? முட்டு சந்தெல்லாம் உட்காந்துருக்கலையே, நல்லா தானே உட்காந்துருக்கேன். இதான் வீடு. இந்தாண்ட பூஜை. நான் உட்காந்துருக்கேன். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிடல. என்ன மேடம் எனக்கு தலை வலிக்குது, ஒரு டீ போட்டு கொடுங்க. இப்படிக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி போட்டு தரேன். கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், பரவாயில்லையா? டீ மட்டும். நானே எங்கள் வீட்டு உரையாடியது மிக்க மகிழ்ச்சி.
பெரிய
மீண்டும் சந்திப்போம். வணக்கம். ஐயோ கடவுளே.
தத்தோட்டோ இப்ப எழுது சூப்பரா அழகா இருக்குமா?
இங்கு வர மாட்டேங்குமா?
இங்க வரும்.
வருமா? வந்தாலும் என் கையில இங்கு வரக்கூடாது. ஆனால்
எழுதுதா?
எழுதி போச்சு.
சந்தி பொருள் சந்தி பண்ணு ஒருத்தன் உங்க அக்கா பார்த்துருக்கியக்கா?
சந்தி பண்ணும்.
சந்தி பொருள் சந்தி பண்ண.